சுரா கைடு எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை அண்ணா நகரில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வேட்பாளர்கள் கூட்டம் நடந்தது. அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman வேட்பாளர்களிடம் பேசினார். கரும்பு விவசாயி சின்னம் எங்களிடம் இருந்தது, அதை எடுத்து ஒருத்தருக்கு கொடுத்தனர். இதுவரை அந்த கட்சிக்கு 3 சின்னம் கொடுத்துள்ளனர். நாங்கள் ஒரு சின்னத்தை கேட்டால் அதை கொஞ்ச நேரத்தில் வேறு ஆளுக்கு கொடுக்கின்றனர். எல்லா இடத்திலும் போட்டியிடும் கட்சிக்கு சின்னத்தை கொடுத்தால் அது ஆறுதலாக இருக்கும். பொறுமையாக இருந்துதான் இந்த விஷயத்தை கையாள வேண்டும். திட்டமிட்டு எங்களை ஒழித்துவிட வேண்டும், வளரவிடாமல் தடுக்க வேண்டும் என நினைக்கின்றனர். எங்களை நோக்கி இளைஞர்கள் வருவதை தடுக்க NIA சோதனை நடத்துகின்றனர். தேர்தல் நிதியாக 10,000 20,000 ரூபாய் கொடுத்தால் நோட்டீஸ் அனுப்பி விசாரிக்கின்றனர். தமிழகத்தில் பெரிய கட்சி நாங்கள்தான். 3-4 சீட்கள் வாங்கி மேஜையை தட்டுவதை விட அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் எங்கள் இலக்கு. கூட்டணி வைத்தால் எல்லாம் கிடைக்கும் என்கின்றனர். 1000 கோடி 500 கோடி என்கின்றனர். நாம் சின்னத்தை எதிர்பார்ப்பதை விட நமக்கு ஓட்டு போட போகும் மக்கள் சின்னத்தை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளனர். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களின் மனுக்கள் 40 தொகுதிகளில் ஏற்கப்பட்டாலே நாம் பாதி வென்றுவிட்டதாக அர்த்தம். எனவே ஒவ்வொரு வேட்பாளரும் 4 மனுக்களை தாக்கல் செய்ய வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கோர்ட்டில் வழக்கு இருப்பதால் சின்னம் தர முடியாது என்கின்றனர். கடைசியில் செருப்பு சின்னமாவது கொடுங்கள், எங்கள் சின்னம் செருப்பு, ஓட்டு செலுத்த வேண்டியது உங்களது பொறுப்பு என்று கூறி ஓட்டு கேட்போம் என Seeman பேசினார்.